அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நானும் கலாவும் சேர்ந்து நைட்டு டிஃபன் செய்ய போகிறோம். வாங்க நாங்கள் என்ன செய்கிறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
வாங்க இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செய்ய போகிறோம். என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்கலாம்.
நம்ம எப்பொழுதும் மாதிரி வந்து எப்பொழுதும் நம்ம ஒரே சட்னி தான் செஞ்சு சாப்பிடுவோம். தேங்காய் சட்னி, அப்படி இல்லைன்னா தக்காளி சட்னி, அப்படி இல்லைன்னா சாம்பார், இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிடுவோம். இன்றைக்கி வந்து பிரண்டையை வச்சு இன்றைக்கி வந்து நைட்டு டிஃபனுக்கு வந்து சட்னி செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பசி இல்லாதவங்களுக்கெல்லாம் பசியை தூண்டக்கூடியது வந்து இந்த பிரண்டை தான். இன்றைக்கி வாங்க சட்னி செஞ்சிடலாம்.
ஆமாம், பிரண்டை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நல்லா பிஞ்சாகவும் இருக்குது. இது வந்து முத்துனது வந்து நம்ம செய்ய முடியாது, சட்னி அரைக்க முடியாது, நார் நாராக வரும். அதனால் வந்து நாங்கள் பிஞ்சாக வந்து பறிச்சுட்டு வந்து வச்சுருக்குறோம். சாயந்தரமே வந்து பார்த்திங்கன்னா இதை நாங்கள் வந்து பறிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ இதை வச்சு தான் இன்றைக்கி நாங்கள் வந்து சட்னி செய்ய போகிறோம்.
பிரண்டை சட்னிக்கு வந்து தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்குறோம்.
நம்ம வந்து சட்னிக்கு ஃபஸ்ட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டோம்னா அப்படியே வதக்கி விட்டுட்டு அடுத்து அப்படியே நம்ம இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு இதெல்லாம் வந்து ரெடி பண்ணுறோம்.
வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே சட்னிக்கு ரெடி பண்ணிட்டோம். அடுத்தது பிரண்டை எடுத்து வச்சுருக்குறோம், அதை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இதெல்லாம் நல்லா பிஞ்சாக இருக்குது பாருங்கள். இதில் உள்ள தோலெல்லாம் நம்ம உரிக்க வேண்டியதில்லை, இதை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். முத்துனதில் மட்டும் நார் இருக்கும், அதனால மேப்பட்டையை மட்டும் நம்ம உரித்து எடுக்கணும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதில் போட்டுருவோமா?
ம் வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து வந்து பிரண்டை சுத்தம் பண்ணிட்டு தேங்காய் துருவணும்.
பிரண்டை வந்து சுத்தம் பண்ணுறப்ப கையே அரிப்பாக இருக்கும். நம்மளுக்கெல்லாம் பழகி போச்சு, அதனால் ஒன்றும் தெரியாது. புதுசாக நீங்கள் வந்து சுத்தம் பண்ணிங்கன்னா கையில் வந்து எண்ணெய் தடவிட்டு சுத்தம் பண்ணுங்கள், இல்லாட்டி அரிக்க ஆரம்பிச்சிடும்.
சுத்தம் பண்ணுறப்ப தெரியாது, சுத்தம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அரிக்கும்.
ஆமாம் ஆமாம், எந்த அளவுக்கு நம்மளுக்கு கையில் அரிக்குதோ அந்த அளவுக்கு போய் குடலை வந்து நம்ம உள்ளே உள்ள குடலை வந்து நல்லா சுத்தம் பண்ணி நல்லா பசியை தூண்டக்கூடியது வந்து இந்த பிரண்டை தான். குழந்தைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க, அடம் பிடிப்பாங்க, சாப்பாடு கொடுக்குது நம்ம ஊட்டி விடுவோம் சில குழந்தைங்களுக்கெல்லாம். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து இதை வந்து துவையலோ சட்னியோ ஏதோ ஒன்று அரைச்சி அவங்களுக்கு கொடுத்துட்டிங்கன்னா அவங்களா தானாக பசிக்குது சாப்பாடு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பசியை தூண்டக்கூடியது. பிரண்டையை வந்து இந்த அளவுக்கு சுத்தம் பண்ணி இருக்கிறோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா முத்தி போச்சு. இதை நம்ம அம்மியில் அரைச்சோம்னாக்கா நல்லா அரைச்சிக்கிட்டு இருக்கிறப்ப இந்த நாரெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு அரைக்கலாம். மற்றபடி நம்ம சட்னியோடு சேர்த்து அரைக்கிறப்ப பார்த்திங்கன்னா இது வந்து அவ்வளோதான் அரைப்படாது, அம்மியில் மட்டும்தான் அரைக்க முடியும். பாருங்கள், எல்லாமே முத்தி போச்சு. அதனால் இந்த அளவுக்கு தான் எங்களுக்கு தேறி இருக்குது. இந்த அளவுக்கு சுத்தம் பண்ணியிருக்கிறோம். முன்னாடி வந்து நம்ம சட்னிக்கு வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்காமல் இந்த பிரண்டையை மட்டும் போட்டு நல்லா சுருளாக வதக்கி எடுத்துட்டு அப்புறம் அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாமே வதக்கணும். அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சிடலாம்.
முன்னாடி வந்து சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற பிரண்டையை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம பிரண்டையை வந்து இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா வதக்கிட்டோம்னா அந்த முணுமுணுப்பெல்லாம் இருக்காது, தொண்டை அரிப்பும் அதிகமாக இருக்காது. அதனால தான் வந்து இந்த மாதிரி எண்ணெயில் வதக்குறது. பிரண்டையை வந்து நல்லா எண்ணெயிலே வதக்கி எடுத்துட்டேன். இப்போ தனியாக வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது கூட மீதி உள்ள பொருள் எல்லாமே வதக்கி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரமோ அந்த அளவுக்கு வரமிளகா எடுத்துக்கங்க. மாதிரி எட்டி நின்னுங்க தெரிக்கும். இந்த சட்னி அரைக்கிறப்ப கொஞ்சமாக புளி சேர்த்துங்க. நான் புளி ஃபஸ்ட்டே காமிக்கல, மறந்துட்டோம். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கணும். பூண்டு, வெங்காயம், தக்காளி இது எல்லாமே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். எப்படி எரியுது பாருங்க. அடுப்பு பற்ற வைக்கிறப்ப தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அடுப்பு நல்லா பிடிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா எரியும். எல்லாமே காஞ்சி வரவுனால நல்லா எரியுது அடுப்பு. வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இது கூட தேங்காய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இறக்கிடலாம். நல்லா அரைக்கிறப்ப கொஞ்சம் புளி சேர்த்துக்க.
ஆ சரிக்கா.
சட்னிக்கு தேவையான பொருளெல்லாம் வதக்கியாச்சு. இப்போ இட்லி ஊற்றுறதுக்கு இட்லி பானை அடுப்பில் வச்சிடலாம்.
சரி, தண்ணி எப்படி ஆவி பறக்குது பத்தியா? ஒரே புகை மூட்டமாக இருக்குடா.
சட்னிக்கு வதக்கி வச்சது எல்லாமே வந்து நல்லா ஆறிடுச்சு. இது கூட வந்து கொஞ்சமாக புளி சேர்த்து நான் வந்து அரைச்சிட்டு வர போகிறேன். அக்கா வந்து பார்த்தீங்கன்னா இட்லி ஊற்றிட்டு இருக்கிறாங்க.
இட்லி எல்லாம் ஊற்றி வச்சுட்டா இட்லி நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம். நல்லா வெந்ததுக்கு அப்புறம் காமிக்கிறோம். இட்லி வெந்துருச்சா என்னன்னு பார்த்துடலாம். இட்லி நல்லா வெந்துருச்சு, இப்போ எடுத்துடலாம். பாருங்க, இட்லி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க, துணியிலே ஒட்டாமல். இட்லி ரெடி ஆயிடுச்சு. இப்போ சட்னி தாளிச்சுக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சிருக்கிற சட்னியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்க, சூப்பரான கெட்டி சட்னி ரெடி ஆயிடுச்சு. சட்னி இறக்கிடலாம்.
பாருங்க, ஆவி பறக்கும் இட்லி ரெடி ஆயிடுச்சு. இங்க பாருங்க, ஆவி எப்படி போயிட்டு இருக்குன்னு பாருங்க.
ஆமாம் ஆமாம், அது கூட சுவையான பிரண்டை சட்னியே ரெடி ஆயிடுச்சு.
சுட சுட இருக்கு அப்படியே.
இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கு நாக்கில் எச்சி ஊறுது. டேஸ்ட்டு பார்த்துட்டோம், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். பார்க்குறப்ப சட்னி எவ்வளோ இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பாருங்கள், இந்த சட்னியே காலியாகிடும் பாருங்கள். அந்தளவுக்கு வந்து டேஸ்ட்டு வந்து அற்புதமாக இருக்குது. எங்கள் பசங்களுக்கெல்லாம் தெரியாது இது என்ன சட்னின்னு. நான் கலா, ஹரி மூ ஹரி மூணு பேருக்கும் தான் தெரியும் இந்த சட்னி என்ன சட்னின்னு. இப்போ பிள்ளைங்க சாப்பிட்டு பார்த்துட்டு இது என்ன சட்னின்னு பிள்ளைங்க கே சொல்ல தெரியுதா என்னன்னு பார்க்கலாம். சூடான இட்லியும் சட்னியும் சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
நல்லா கெட்டி சட்னி மாதிரி இருக்கு, கெட்டியா.
ஆமாம் ஆமாம்,
சட்னி சூப்பராக இருக்கு.
எடுத்துக்க.
புதினா சட்னி மாதிரி இருக்கு.
ம்
புதினா சட்னியா? ஹரி உனக்கு தெரியும்.
ம்.
ஆ ஆத்தாவுக்கும் தெரியும், இவனுக்கு தான் தெரியாது.
ஆ, புதினா சட்னி.
என்ன சரி, நான் சா தர்சனுக்கு தானே தெரியாது.
ஆமா, சாப்பிட்டதே கண்டுபிடிக்கிறான் நாம.
அந்த டேஸ்ட் புதினா சட்னி மாதிரி இருக்கு.
ஆ தெரியுதா என்ன சட்னின்னு? தெரியலையா
கண்டுபிடிக்க முடியல.
தெரிஞ்சா சாப்பிட மாட்டீங்க.
உங்களுக்கு?
எனக்கு வந்து முள்ளங்கி சட்னி மாதிரி தெரியுது.
ம் பிரண்டை சட்னி, பிரண்டை சட்னி
அதானே? ம்.
பெரண்டை பெரண்டை
பாருங்க. சட்னியை மட்டுமே சாப்பிடலாம் மாட்டா இருக்கு, அவ்வளோ ஒரு டேஸ்டாக இருக்கு. ம்
சூப்பரா இருக்கு.
ஹரி, இன்னைக்கு ரெண்டு இட்லி சாப்பிட்றோம்னாமா, நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு இட்லிக்கும் மேலே சாப்பிட்லாம்டா. அந்த அளவுக்கு பசி எடுத்துடும். இந்த சட்னி வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சூடான சாப்பாடு கூடயும் போட்டு சாப்பிடலாம் மாட்டா இருக்கு.
ம்
அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது சட்னி.
இதே மாதிரி அரைச்சி நம்ம சுட சுட சாதத்துல அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா காலையிலே வெறும் வயிற்றுலேயே சாப்பிடணும்.
ம்
இது வந்து மருத்துவத்துக்கு உள்ளது. வயிற்று பரட்டை பித்தத்தினால வந்து வயிற்று பரட்டுச்சுனாக்கா இந்த பிரண்டை பறித்து இந்த மாதிரி துவையலோ சட்னியோ வச்சு சாப்பிட்டோம்னாக்கா இந்த வயிற்று பரட்டல், தலை சுற்று இதெல்லாம் வந்து நிற்கும். நீங்களாம் அடிக்கடி கிடச்சிச்சினாக்கா இதை பறித்து துவையலோ சட்னியோ எதை வச்சு சாப்பிடுங்க.
ஒரு நாளைக்கு மம்மி சட்னி குழம்பெல்லாம் ரசம் குழம்பெல்லாம் வைக்காம இந்த சட்னியும் சூடான சாப்பாடையும் வச்சு
ம்
ம்.
வச்சு சாப்பிட்டோம்னு வச்சுங்க, அவ்வளோ சாப்பாடு சாப்பிட்லாம்.
நல்லா இருக்கும்.
அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது சட்னி. பாருங்க, என் தட்டில் பாருங்க, சட்னி எல்லாம் காலி ஆயிடுச்சு, இட்லி மட்டும் இருக்குது பாருங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது சட்னி. கண்டிப்பாக நாங்கள் எப்படி என்னென்ன பொருளை சேர்த்தோமோ இது எல்லா பொருளையும் சேர்த்து நாங்கள் எப்படி வதக்கணுமோ அதே மாதிரி வதக்கி ஒரு டைம் நீங்கள் அரைச்சி சாப்பிட்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக இதை விடவே மாட்டீங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. குழந்தைங்கள்லாம் சாப்பிட அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு மறுநாள் வந்து நீங்கள் சாப்பாடு ஊட்ட வேண்டியதில்லை. தானே குழந்தைய வந்து அம்மா எனக்கு சாப்பாடு கொடுங்க, வயிறு பசிக்குது அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பசியை தூண்டக்கூடிய ஒரு அற்புதமான பிரண்டை தான். கண்டிப்பாக கிராம சைடு, டவுனில் எல்லா பக்கமுமே கிடைக்கிது. கண்டிப்பாக வாங்கி நீங்களும் டெய்லி வந்து சட்னி, சாம்பார், தேங்காய் சட்னி அந்த மாதிரி வச்சு சாப்பிடாம இந்த பிரண்டையும் சேர்த்து சட்னி வச்சு சாப்பிடுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. எந்த ஒரு அரிப்பும் எந்த ஒரு முணுமுணுப்பும் எதுவுமே இல்லை.
ஹரி வந்து இட்லி சாப்பிட்டுட்டு திரும்ப வந்து இட்லி கேட்குறான். இப்போது ரெண்டு சாப்பிட்றவன் எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா கேட்குறான் பாருங்க.
ஏன்னா சட்னி வந்து அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு.
சட்னியோட டேஸ்ட்டு.
அதனால் கண்டிப்பாக ஒரு டைம் வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க,
ஷேர் சொல்லு சொல்லு.
ஷேர் பண்ணுங்க,
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க. மறக்காம ஒரு டைம் கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.
நீங்கள் அப்போ எப்பொழுதுமே எங்கே கிடைச்சாலும் நீங்கள் விடவே மாட்டீங்க இந்த பிரண்டையை. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
நீங்கள் டவுனில் கிடைக்காட்டி போனாலும் கிராமத்தில் கிராமங்களில் வந்து சொந்தக்காரவங்க இருந்தால் உடனே இந்த மாதிரி பிரண்டை கொண்டுக்கிட்டு வாங்க அப்படின்னு செஞ்சு சாப்பிடுங்க.
மாமி இப்போ வந்து டவுன்ல எல்லாம் மார்க்கெட்ல எல்லாம் இப்போ கட்டி கூறு மாதிரி கீரை மாதிரி வச்சிருக்கிறாங்க மாமி.
கிடைக்கிது.
மாமியே சட்னி ஃபுல்லாக வச்சு சாப்பிட்டுட்டாங்க.
அது வந்து வளர்க்குறது.
இல்லைங்க மாமி, காட்டுல காலையிலே போய் பறிச்சுக்கிட்டு போய் பஸ்ல ஏறி போயிடுவாங்க.
ம் ம்
போய் பார்த்தா மார்க்கெட் ஏன் இங்க இருந்து ஒருத்தப்ப
இல்லைம்மா, வளர்க்குறாங்கம்மா. இப்போது சாத்துக்குடி மாதிரி கட்டி விட்டு வளர்க்குறாங்க.
வளர்த்தும் விற்பாங்க.
வளர்க்குற பிரண்டையும் இருக்குது.
மாமி இந்த அங்க ஒருத்த வீடு இருக்குதுங்கல்ல, அந்த டைலர் கடையில ஏத்த மாதிரி இருக்குல்ல ஒரு வீடு.
ம்
அவங்க என்ன பண்றாங்கன்னா அங்க கிடக்கிற மூலிகை செடி எல்லாம் பறிச்சுக்கிட்டு போய் அங்க மன்னார்குடி மார்க்கெட்ல வித்துட்டு சாயந்தரமா ஆட்டோவில் வர்றாங்க ரெண்டு பேரும்.
ம்.
ம்.
ம்.